மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி அறுக்கணும்னு நினைக்கிறா மாமியான்னு. அந்த மாதிரி இந்த கட்சி கெடுத்து குட்டிச்சோறானாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளர் ஆயிரணும்ன்ற நிலைக்கு இவ்வளவு பேரையும் நீங்க வந்து காயடித்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தீங்க. ஆனா AMitshahங்கிற பாஜகவை சேர்ந்த ஒருவரிடத்துல உங்க கட்சி விவகாரம் பள்ளி நிக்குதே.
முதல்வர் அவர் வேட்பாளர் கேட்கும்போது அது அதிமுக சார்ந்த ஒருவர் முதல்வருங்கிறாரு. அப்ப இதுவும் ஒரு ட்விஸ்டா இருக்குது. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு முதல்வர் வேட்பாளர் வந்து யாருன்னா Edappadi Palanisamy. அப்ப முதல்வர் வேட்பாளர் Edappadi Palanisamy சொல்றது கூட AMitshahவுக்கு மனநிலை இல்லை என்றால் அப்ப அங்க என்னதான் நடக்கும் ஒரு கேள்வி இயல்பு வருது இல்லையா?
கண்டிப்பா அவ்வளவு எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கூட்டணியில அவர் தானா?
ஆமாம்
இல்ல, கண்டிப்பா அவர் தானா? ஏன்னா AMitshah பேர் சொல்லல, அதனால கேட்கிறோம்.
ஆமாம், வருவார் முதலமைச்சர்.
முதலமைச்சர் வேட்பாளர் Edappadi Palanisamy தானா?
கூட்டணி ஆட்சி என்கிற ஒப்பந்தத்தின்படி சந்தித்தால் மட்டுமே Edappadi Palanisamy கையில் அதிமுக தங்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல நிலுவையில இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் நாம யோசிக்க வேண்டியிருக்கு. தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கும் சம்பந்திக்கும் அமலாக்கத்துறையின் மூலமாக நெருக்கடி என்று சொன்னாலுமே கூட, கட்சியினுடைய சின்னம் சம்பந்தப்பட்ட அந்த சிம்பிள் சம்பந்தப்பட்ட வழக்கு, நாக்பூர் அஜெண்டாவுக்கு செயல் வடிவம் தருகிற விஜய் பாஜக கூட்டணிக்கு போவதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது என்று கருதுகிறேன். AMitshahவினுடைய கருத்து உண்மையிலேயே அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த கூட்டணியை எடுத்து செல்கிறது விஜயை நோக்கி என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள் AMitshahவுக்கு, அந்த சீமானை சேர்த்துருங்க, ரொம்ப நல்லதா போயிடும் எங்களுக்கு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசு விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி என்னதான் நடக்கிறது? AMitshah மீண்டும் மீண்டும் ஒன்றை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார், கூட்டணி ஆட்சிதான், அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. என்ன நடக்கிறது? முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த துவக்கத்திலிருந்து AMitshah அந்த விஷயத்தில் மிக தெளிவாகத்தான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை ஊமையாக்கி அருகில் உட்கார வைத்துக் கொண்டு இந்த கூட்டணியினுடைய அறிவிப்பை அவர் வெளியிடுகிற போதே, Edappadi Palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர், கூட்டணி ஆட்சி பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். அதற்கு கூட மறுத்து பேச முடியாத நிலையில் தான் அவருக்கு பக்கத்தில் வாய் மூடி கை கட்டி உட்கார்ந்திருந்தார் Edappadi Palanisamy. அடுத்து மதுரையில் நடைபெற்ற அந்த நிகழ்விலும் அதையே தான் பிரதிபலித்தார். நீங்கள் நயினார் நாகேந்திரனிடம் பத்திரிகையாளர்கள் சந்தித்த போது கூட அவர் மிக தெளிவாக பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். ஆனால் RB Udhayakumar போன்றவர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய தம்பிதுரை போன்றவர்கள் எல்லாம் இல்லை இல்லை அதிமுக ஆட்சிதான் என்று சொன்னார்கள். ஆனால் தொடர்ந்து பாஜக வலியுறுத்தி கொண்டே வருகிற போது அவர்கள் மெல்ல பேசுவதை நிறுத்தி கொண்டார்கள். பேசுவதை நிறுத்தி கொண்டார்கள் என்பதை தாண்டி இது குறித்து நாங்கள் தேர்தல் நேரத்தில் எல்லாம் சொல்வோம் என்று நழுவுகிற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது வரை அதிமுக தரப்பிலிருந்து தெல்ல தெளிவாக இது குறித்த எந்த அறிவிப்பும் இல்லை. இங்க ரெண்டு பிரதான கட்சிகள் தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றே சொல்வதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினர். நீங்க எதிர்தரப்புல திமுக தலைமையிலான அணி சார், இந்தியா கூட்டணி என்று அகில இந்திய அளவில் ஒரு கூட்டணி வடிவமைக்கப்பட்டது.
ம்.
இப்ப யாரும் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்றதே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது திமுக தலைமையிலான அணிதான் எப்போதுமே சரி.
ம்.
அதே மாதிரி அதிமுக தலைமையிலான அணின்னு சொல்வதற்கு கூட பாஜக தயங்குகிறது. பாஜக திட்டமிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறது. இன்றைக்கு AMitshahவினுடைய புதிய அறிவிப்பு கூட அதைத்தான் சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் இவர்கள் பீகாரிலே ஏற்கனவே வடிவமைத்ததை போன்று, அதே போன்று மராட்டியத்திலே எந்த ஆட்சி அதிகாரத்தை இவர்கள் வடிவமைத்தார்களோ அதே டிசைனை கொண்டு வந்து இப்ப தமிழ்நாட்டுல வடிவமைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அதை ஏறக்குறைய முடிவும் செய்து விட்டார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தாமல் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட முடியுமா? அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் அதிமுக ஏற்குமா? Edappadi Palanisamy சட்டப்பேரவையில் பங்கேற்று விட்டு இரவோடு இரவாக யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் டெல்லி போன போதே இது குறித்த பேச்சுக்கள் எல்லாம் நடந்து நிறைவு பெற்று விட்டது. அங்கே ஒப்புதல் அளித்து விட்டு தான் Edappadi Palanisamy வந்து சேர்ந்தார் சென்னைக்கு. அதை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு AMitshah, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் பேசி வருகிறார்கள். ஆனால் தொண்டர்களுடைய மனநிலை வேறாக இருக்கு. தொண்டர்கள் இன்னும் அதற்கு பழகல.
ம்.
உங்களுக்கு 2006 திமுக அரசை இந்த நேரத்துல நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கு ஒரு அரசை அமைத்தார்கள். ஏன்னா அறுதி பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைக்கல. அந்த அம்மையார் 2011 தேர்தல் பிரச்சாரம் வரை மைனாரிட்டி திமுக அரசு என்றுதான் பேசினார்.
ஆ, ஆ.
2006 துவங்கி 2011 வரை கலைஞர் கூட அவருக்கே உண்டான பாணியில் ஆம் இது மைனாரிட்டிகளுக்கான அரசுதான், இது மைனாரிட்டி அரசுதான் என்று கூட பேசினார். அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்ப அப்படி பேசிய அதிமுகவை இன்றைக்கு கூட்டணி என்கிற நிலைக்கு கொண்டு வந்து பாஜக தள்ளி இருக்கிறது. அதற்கு Edappadi Palanisamy ஒத்துழைப்பு தருகிறார் என்பதை அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் ஏற்கவில்லை. ஒரு கொதிப்பான மனநிலையிலே அதிமுக தொண்டர்கள் இருக்க. அண்மையில நடந்த முருகன் மாநாடு விவகாரத்திலேயே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பெரிய சலசலப்பு வந்தது என்கிற செய்தியை நாம பார்த்தோம். நேரடியாக மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டீர்களா, இது இப்படியே தொடருமா என்றெல்லாம் கேள்வி எழுப்பிய காட்சிகளை நாம் பார்த்தோம். இப்ப அதிமுகவினுடைய தொண்டர்கள் மனநிலை என்னவாக இருக்கும்? பாஜக கூட்டணி ஆட்சி அமைவதற்கா நாம வந்து வாக்குச்சாவடியில போய் உட்கார போறோம், பூத் ஏஜென்ட் வேலை செய்ய போறோம், கவுண்டிங் ஏஜென்டா போக போறோம், கிளை கழகங்கள்ல பணியாற்ற போறோம், தேர்தல் பிரச்சாரம் செய்ய போறோம்னு நினைக்கும் போதே அவர்களுக்கு ஒரு சோர்வு மனநிலை வந்து சேர்ந்து விடும். ஏற்கனவே அப்படிப்பட்ட ஒரு சோர்வு நிலையில் தான் இருக்கிறார்கள். பாஜக முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறது. இந்த முறை விட்டால் இனி வாய்ப்பே இல்லை. எனவே அதிமுக என்கிற இயக்கத்தை முழுமையாக வாரி சுருட்டி கையில் வைத்துக் கொண்டு இதை காரணமாக காட்டியே எப்படியாவது கூட்டணி ஆட்சி என்று வர வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். பாஜகவோடு இணைந்து இந்த தேர்தலை கூட்டணி ஆட்சி என்கிற ஒப்பந்தத்தின்படி சந்தித்தால் மட்டுமே Edappadi Palanisamy கையில் அதிமுக தங்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல நிலுவையில இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் நாம யோசிக்க வேண்டியிருக்கு. தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கும் சம்பந்திக்கும் அமலாக்கத்துறையின் மூலமாக நெருக்கடி என்று சொன்னாலுமே கூட கட்சியினுடைய சின்னம் சம்பந்தப்பட்ட அந்த சிம்பிள் சம்பந்தப்பட்ட வழக்கு, அதே போன்று பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட வழக்கு இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய டேபிளுக்கு வந்து நிக்குது.
ஓ.
தேர்தல் ஆணையம் இதுல கருத்து சொல்ல முடியாதுன்னு சொன்னாலுமே கூட தேர்தல் ஆணையம் ஒரு செய்தியை ரொம்ப தெளிவா பதிவு பண்றாங்க. என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கட்சியினுடைய பைலாவை மாத்துறது இதெல்லாம் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட சிவில் கேஸ். ஆனா தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளருக்கு சிம்பிள் கொடுக்கறது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் தான் அதை டிசைட் பண்ணுன்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தை எப்படி வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளலாம் என்கிற அந்த தைரியத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. ஒரு பக்கம் அமலாக்கத்துறையை காட்டி மிரட்டுவது, இன்னொரு பக்கம் கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை காட்டி எடப்பாடி பழனிசாமியை பணிய வைப்பது என்கிற அந்த பாணியில் தான் போய் சேர்ந்திருக்கிறார்கள். 100 விழுக்காடு AMitshah மிக தெளிவாக இருக்கிறார், கூட்டணி ஆட்சி தான் அமைய வேண்டும் என்று. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அதை ஏற்க மாட்டார்கள். இப்ப இந்த பாஜகவினுடைய அறிவிப்பு இருக்குல்ல, இதை சொல்லாம இருந்திருந்தா கூட ஏதாவது ஒரு 5-10% ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தானே செய்யும் அரசுக்கு. நீங்க 100 விழுக்காடு ஒரு அரசு மக்களிடம் தன்னம்பிக்கையை மட்டுமே பெற்றிருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமா,
கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்க செய்யும், எல்லாருக்கும் இருக்கிறது தான். எனக்கு கூட திமுக அரசு மீது சில வருத்தங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா தப்பித்தவறி கூட திமுகவை விட்டு விட்டு அதிமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்கிற அந்த மனநிலையை இன்றைக்கு அமித்ஷாவினுடைய இறுதியாக வந்திருக்கிற இந்த கூட்டணி ஆட்சி குறித்த தகவல் உணர்த்துது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த காரணத்தை கொண்டும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்து விடுவார்கள். இது பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தேடித்தரும்.
ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பேட்டி இன்னொன்னு என்ன சொல்றாருனாக்க, யாரு முதல்வர் அவர் வேட்பாளர் கேட்கும்போது அது அதிமுக சார்ந்த ஒருவர் முதல்வருங்கிறாரு. அப்ப இதுவும் ஒரு ட்விஸ்டா இருக்குது. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு முதல்வர் வேட்பாளர் வந்து யாருன்னா Edappadi Palanisamy. அப்ப முதல்வர் வேட்பாளர் Edappadi Palanisamy சொல்றது கூட AMitshahவுக்கு மனநிலை இல்லை என்றால் அப்ப அங்க என்ன நடக்கும் ஒரு கேள்வி இயல்பா வருது இல்லையா?
அதான் சார் செக்மேட்டு. அதுதான் செக்மேட். என்னன்னா, நீ நான் சொல்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்து வந்தா நீ முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சரா ஜெயிக்க முடியாது, அது வேறு. ஆனா வேட்பாளராக அறிவிக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அவருக்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்தோடு முரண்பாடு என்று வந்ததற்கு பிறகுமே ஈகோ தான் தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்தது. கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவரு, இவர் இணை ஒருங்கிணைப்பாளர். யாரு சுப்பீரியர், யாரு முடிவெடுக்கிறது? அதுலதான் ஒற்றை தலைமைங்கிற அந்த கோஷத்தை எழுப்புனாங்க அவங்க. அந்த சூழலே அன்றைக்கு தேவைப்படாத ஒன்றாக இருந்தது. அது சுமூகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. கட்சிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படும் அப்படின்னு நல்லா தெரியும். இதை ஓ பன்னீர்செல்வம் ஏற்க மாட்டாருன்னு தெரியும். தெரிஞ்சே ஒரு வேலையை செஞ்சார் Edappadi Palanisamy. காரணம் என்னன்னா, யாருடைய ஹேண்ட் அப்பர் ஹேண்ட் இருந்தது. மாநிலங்களவை தேர்தல் வந்துச்சு. அவர் நினைச்சாரு ஜெயக்குமார் தோத்திருக்கிறாரு, ஜெயக்குமாருக்கும் சி வி சண்முகத்துக்கும் கொடுக்கலான்னு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, ஓ பன்னீர்செல்வம், நீ ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர், நான் ஒரு ஒருங்கிணைப்பாளர், நம்ம ரெண்டு பேரும் இரட்டை தலைமையா இருக்கோம். அப்போ கோட்டாப்படி எனக்கு ஒரு சீட்டு, உனக்கு ஒரு சீட்டு, நான் என் கேண்டிடேட்டை பிக்ஸ் பண்ணிக்கிறேன், நீ உன் கேண்டிடேட்டை பிக்ஸ் பண்ணிக்கங்கிறது தான் பிரச்சனை. அப்பதான் அவர் ஒற்றை தலைமைங்கிற அந்த முடிவுக்கு வர்றாரு Edappadi Palanisamy. இப்ப ஒற்றை தலைமைன்னு Edappadi Palanisamy வந்ததுக்கு காரணமே அதிமுகவுக்கு நான் தான் சோல் ப்ரொப்பரேட்டர்னு காட்டுறதுக்கு தான். அதனாலதான் பொதுச் செயலாளராக செலவு செய்து ஒரு பொதுக்குழு எத்தனை கோடி செலவு செய்தாருங்கிற காட்சியெல்லாம் நாம பார்த்தோம். அந்த செலவுக்கு பிறகு அந்த பொதுக்குழு செல்லாதுன்னு போனதுக்கு பிறகு புதிய பொதுக்குழு, அதன் பிறகு மீண்டும் அதே தொகையை செலவு செய்து ஒரு கூட்டத்தை நடத்தி ஒரு சம்பிரதாயத்துக்காக ஒரு நிகழ்வை நடத்தி முடித்தார்கள். சி வி சண்முகம்லாம் மைக்கு முன்னாடி வந்து கடுமையாக கர்ஜனை செய்யற காட்சியெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம பார்த்தோம். இப்போ இவ்வளவு ஈகோஸ்டிக்கா நீங்க வந்து கட்சிக்கு நான் தான் தலைமைன்னு டிக்ளேர் பண்றீங்க. ஆனா AMitshah இந்த ஈகோவை நீங்க காட்ட வேண்டியதானே? அதுக்கு தெம்பு இல்லையா உங்களுக்கு? சக கட்சிக்காரராக இருக்கக்கூடிய இதே அதிமுகவிலேயே உங்களோடு பயணிக்கக்கூடிய அதிமுக வேட்டி கட்டி இருக்கிற அதிமுக கொடியை காரில் கட்டி கொண்டு சுத்தி கொண்டிருக்கிற உங்களோடு துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துல நீங்க ஈகோ காட்டுறீங்க. உங்களை ஆளாக்கிய சசிகலா இடத்துல நீங்க ஈகோவை காட்டுறீங்க. உங்கள் ஆளாக்கிய சசிகலாவால் அடையாளம் காட்டப்பட்ட டிடிவி தினகரன் நீங்க ஈகோ காட்டுறீங்க. இவங்க எல்லாம் சக கட்சிக்காரர்கள். அவர்களுக்கு என்ன வேற சிந்தனை? இவங்கெல்லாம் திமுகவினுடைய அனுதாபிகளா? இவங்கெல்லாம் அதிமுக எதிர் நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்களா? இவர்களெல்லாம் ஜெயலலிதாவை தலைவராக ஏற்காதவர்களா? இவர்களெல்லாம் எம்ஜிஆரை தலைவராக வழிகாட்டியாக ஏற்காதவர்களா? எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அவங்க கிட்ட உங்களோட ஈகோவை வேகமா காட்ட முடியுது. அந்த ஈகோல நீங்க எதை செய்தாவது அந்த இடத்துக்கு வந்து சேரணுங்கிற முடிவு. அதாவது சொல்லுவாங்க, மகன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி இறங்கணும்னு நினைக்கிறா மாமியான்னு. அந்த மாதிரி இந்த கட்சி கெடுத்து குட்டிச்சோறானாலும் பரவாயில்ல நான் பொதுச் செயலாளர் ஆயிரணும்ன்ற நிலைக்கு இவ்வளவு பேரையும் நீங்க வந்து காயடித்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தீங்க.
ம்.
ஆனா AMitshahங்கிற பாஜகவை சேர்ந்த ஒருவரிடத்துல உங்க கட்சி விவகாரம் பள்ளி நிக்குதே, நீங்க சொல்லணும்ல, இல்ல உங்க கட்சியை சார்ந்தவர்களாவது பேசணும்ல. ஒவ்வொரு முறையும் உங்களுக்காக வாரி கட்டிக்கொண்டு களத்தில் வந்து சண்டமாரதம் செய்வதை போல ஒரு சீன் போடுறாங்கல்ல, RB Udhayakumar மாதிரியான ஆட்கள், ராஜேந்திர பாலாஜி மாதிரியான ஆட்கள்லாம்.
ம்.
ஜெயக்குமார் பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆன பிறகு வெளியிலேயே வர்றதில்ல, பத்திரிகையாளர்களை அட்ரஸ் பண்றதே இல்லை.
ம்.
ஆனா RB Udhayakumar தினம் ஒரு வீடியோவை போட்டு சோசியல் மீடியால சுத்த விட்டுட்டு இருக்காரு. டெய்லி காலையில எழுந்த உடனே எப்படி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்புமணி ராமதாஸ் அறிவிப்புக்கு மக்கள் காத்திருக்காங்களோ அது மாதிரி தினந்தோறும் காலையில RB Udhayakumar அறிவிப்புக்கு சமூக வலைதளவாசிகள் காத்திருக்கிறது மாதிரி டெய்லி ஒரு வீடியோ எதையாவது சொல்லி ஒரு வீடியோவை போடணும்னு. அந்த வீடியோல கூட எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy தான், அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், பாஜக ஒரு குழப்பம் செய்ய நினைக்கிறது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்ல முடியலையே. ஏன் சொல்ல முடியல? அப்ப எது தடுக்குது? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அவ்வளவு பயம்? நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன் சார், Edappadi Palanisamy பொதுச் செயலாளர் தானே, கட்சி உங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு, மாவட்ட செயலாளர்களை நீங்க தானே அழைச்சு பேசுறீங்க, ஜெயிலுக்கு போட்டுமே உங்க பையனும் சம்பந்தியும், ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? அதனால என்ன சார் வந்துருச்சு? உங்க பையன் நாளைக்கு அதிமுகவுக்கு தலைமை தாங்கணுங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு, இல்லைன்னா நம்ம மறுக்கவே முடியாது.
ம்.
அதற்குண்டான வேலையை சைமல்டேனியஸா அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
ம்.
ஜெயிலுக்கு போய் அதுல இருந்து தொடங்கட்டுமே பயணத்தை, என்ன தப்பு இருக்கு? அடக்குமுறையை எதிர்த்து நாங்கள் நின்றோம். நீங்க அடக்குமுறையை எதிர்த்து நிக்கலன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அரசியலுக்காக பேசுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதனால் என்னுடைய மகனை குறிவைத்து அமலாக்கத்துறை தூக்கி இருக்கிறதுன்னு பேசுங்க. இதை வைத்து பாரதிய ஜனதா கட்சி இங்கே காலூன்ற முடியாத சூழலை அதிமுக என்கிற திராவிட இயக்கம் செய்ய முடியாது என்று நீங்கள் கருதுவீர்களானால் நீங்க இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தகுதியற்றவர் என்று பொருள். உங்களை மொத்தமா முடிக்கிறதுக்கு பாஜக தயாராயிடுச்சு. நீங்க என்ன நினைச்சீங்கன்னா, கட்சி காலியானா பரவாயில்ல, ஆனா நாம இந்த தலைமையை தக்க வச்சுக்கணும். அதிமுகன்ற கட்டமைப்பு கலகலத்துச்சு சார். அதிமுகன்ற கட்டமைப்பு எந்த வீரியமும் இல்லாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஆனாலும் பொதுச் செயலாளர்ன்ற அந்த லேபிள் போதும்னு பழனிசாமி நினைச்சதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம். இப்ப அந்த லேபிளுக்கும் ஆபத்து வந்துருச்சு.
ம்.
அதிமுகவை சேர்ந்த ஒருவர் அப்படின்னா ஏன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல முடியல? காங்கிரஸ் சொல்லிருமா சார், யாரு உங்கள் முதல்வர் வேட்பாளர்னா திமுகவை சேர்ந்த ஒருவர்னு? ஒண்ணு வேணாம் சார், துணை முதலமைச்சர், வருங்கால துணை முதலமைச்சர்னு அண்ணன் செல்வ பெருந்தகை பிறந்த நாளுக்கு கவி காமு ஷெரீப் பேரன் ஒரு போஸ்டர் அடிச்சான்.
ம்.
அண்ணன் செல்வ பெருந்தகை பதறிட்டார, விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தம்பிக்குன்னு சொன்னார்.
ம். ம்.
ஏன், எப்படி, எதுக்காக அதை சொல்றாரு?
ம்.
ஏன் ஒரு துணை முதலமைச்சரா வரக்கூடாதா? ஆனா அப்படியெல்லாம் ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. நாங்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம், திமுக தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமைங்கிற அந்த உணர்வு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கு. ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல?
பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லாமல் போனதுக்கு யார் காரணம்? உங்களுடைய தலைமைக்கு நீங்கள் தகுதியாக இல்லை, அதற்கு உங்களுக்கு எந்தவித தகுதியும் இல்லைங்கிறத பாஜக நல்லா உணர்ந்திருக்கு. கூப்பிடியா அவரை உட்கார சொல்லு ஓரமா அப்படின்னு சொல்ற இடத்துல உங்களை பாஜக வச்சிருக்கு. இன்னமும் நீங்கள் பாஜகவுக்கு காவடி தூக்கி கொண்டே இருப்பீர்களானால் அதிமுகவை மட்டும் தின்று செரிக்க போவதில்லை பாஜக. Edappadi Palanisamy என்கிற மனிதனையும் தின்று செரிப்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் அவ்வப்போது அவர்கள் சொல்லிக் கொண்டே வருகிறார்கள்.
சம்பந்தமா ஒரு கேள்வி AMitshah கேட்கும்போது சொல்றாரு, அண்ணாவை பெரியார் இழிவுபடுத்தி எப்படி பாக்குறீங்க போது அது எங்கள் கட்சி அல்ல, எங்கள் இயக்கம் அல்ல, பிஜேபிக்கும் அது சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பம்மல போடுறாரு இல்லையா உள்துறை அமைச்சர் AMitshah, அதை கடந்து போக முடியுமா?
சரி, கண்டிக்க வேண்டியதுதானே, கண்டிச்சிடலாம்ல. உங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, நாங்க நம்புறோம். உங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லாம தான் உங்க முன்னாள் தலைவர் ஏறி கர்ஜனை செய்தார். உங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லாததனால் தான் உங்களுடைய கரண்ட் மாநில தலைவர், இப்போது இருக்கிற மாநில தலைவர் ஏறி அந்த மேடையை ஒழுங்கு செய்து பாஜகவினுடைய தொண்டர்கள் வேன்களிலும் கார்களிலும் பாஜக கொடிகளை கட்டி கொண்டு சாறை சாறையாக அழைத்து வரப்பட்டார்கள். உங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சுல்ல, மேஜர் பார்ட்னர் யாரு அலையன்ஸ்ல? அதிமுக தானே. அதிமுக தானே எலெக்ஷனை லீட் பண்ணணும். பாஜகவுக்கு அந்த ஃபோர்ஸ் இருக்கா? பாஜகவுக்கு பாக முகவர்கள் இருக்கிறாங்களா? பாஜகவுக்கு பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா? பாஜகவுக்கு தமிழ்நாடு முழுக்க கிளை இருக்கா? இல்ல. அப்ப மேஜர் பார்ட்னர் யாரு? அதிமுக. அதிமுகவினுடைய கொள்கை தலைவர்கள் யாருன்னு அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை அவமானப்படுத்தி விட்டதாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பெரிய சர்ச்சை நிலவுது. ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த 3 நாட்களாக அதிமுக சந்திக்குது. பத்திரிகையாளர்களை அட்ரஸ் பண்ண முடியல, தெரியாம போயிட்டோம்னு சொல்றாங்க அதிமுக தரப்புல. எங்களுக்கு இது தெரியாதுன்றாங்க. இந்து முன்னணி என்ன பெரியார் வாழ்கன்னு முழக்கம் இருக்குமா? இத மக்கள் கேட்கிறாங்க. சரியா போயிட்டீங்க, போன பிறகு அங்க ஒண்ணு நடந்துருச்சு, குறைந்தபட்ச கண்டனத்தையாவது அங்க பதிவு செய்தீங்களான்னு கேட்டா நாங்க நாகரிகத்தோடு நடந்து கொண்டோம்னாங்க. தோழர் திருமுருகன் காந்தி ரொம்ப அழகா சமூக வலைதளத்துல பதிவு பண்ணியிருந்தார். தட்டு நிறைய சோத்தை வைத்து விட்டு ஒரு ஓரத்தில் மனித கழிவை வைத்தால் நாகரீகம் கருதி அந்த சோத்தை நாங்கள் உண்டு விட்டு வந்தோம் என்று அதிமுகவினர் சொல்வார்களான்னு கேட்டார். ரொம்ப சுருக்கம் இருந்துச்சு படிக்கிற எனக்கு. மானம் ரோசம் சூடு சொரண இருக்கிற அதிமுக காரனா இருந்தா அதை படிச்ச பிறகு கொஞ்சமாவது சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கலைன்னா அதிமுக காரனுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். அப்போ இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டு களத்துல உருவாயிடுச்சு. மேஜர் பார்ட்னருக்கு ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜ் வந்துருச்சு. இனிமே இந்த அலைன்ஸ் சக்சஸ்ஃபுல்லா போகாதுங்கிறது மாதிரியான இடர்பாடு வந்துருச்சு. இப்போ ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணும்? நீங்க கண்டிங்க, இந்து முன்னணி செய்ததில் பாஜகவுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்க. அதிமுக சொன்னுச்சுல்ல, அதை டிக்ளேர் பண்ணுவீங்களா நீங்க? நீங்க தான் சூத்திரதாரி, நீங்க தான் இந்த மாநாட்டுக்கு பின்னால் இருந்தவர்கள், நீங்கள் தான் இந்த மாநாட்டுக்கு பொருள் செலவு செய்தவர். இந்து முன்னணிக்கு ஏது சார் காசு? இந்து முன்னணிக்கு ஏது சார் கட்டமைப்பு? ராமகோபாலன் என்ற ஒருவரை தவிர இந்து முன்னணியில் யாராவது அடையாளப்பட்டார்களா? எங்காவது ஒரு இடத்தில் கூட்டம் நடத்துவதற்கு வக்கு இருக்கிறதா அந்த அமைப்புக்கு? 10 பேரை திரட்ட முடியுமா? முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏற்பாடு. யாரை ஏமாற்றுகிற வேலையை AMitshah செய்கிறார்? ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு நினைச்சாரா AMitshah? தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் சிந்தனை இல்லாதவர்கள் நினைச்சாரா? இதெல்லாம் வடநாட்டுல போய் சொல்லணும் AMitshah. வடநாட்டுக்காரன் நம்புவான். ஏன்னா அவன் மனித மூளைக்கு பதிலாக மாட்டு மூளையை வைத்துக் கொண்டு சிந்திப்பவன். ஆனா இங்க அப்படி கிடையாது. அடுத்த 10 ஆண்டுகளில் அரசியல் களம் எப்படி இருக்கிறது என்பதை யூகிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கிற நாடு தமிழ்நாடு. நீங்க தமிழ்நாடு வந்து என்டையர்லி டிஃபரெண்ட். அதனாலதான் உங்களுக்கு எப்பவுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கு. இந்த அரசியல் கூட புரியாம நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிற வேலையை செய்றீங்க. இந்த மாநாட்டை முழுக்க முழுக்க நடத்தியது பாஜக. ஊரு முழுக்க பாஜக தொண்டர்களை கூட்டி வந்தது நயினார் நாகேந்திரன். அந்த மேடையை வடிவமைத்தது அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் தான். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க இப்ப வந்து ஒரு ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்ய சொல்றீங்க. சரி, அந்த பொய்யை கூட நம்புற மாதிரி சொல்லுங்க. இந்து முன்னணியை கண்டிங்க. மேஜர் பார்ட்னரா இருக்கிற அதிமுகவுக்கு ஒரு கொலாட்ரல் டேமேஜ் வந்துருச்சு. அதிமுகவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திய இந்து முன்னணியினுடைய நடவடிக்கையை நாங்க ஏற்க மாட்டோம். பாஜக சார்பில் சொல்ல சொல்லுங்க. நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு டிக்ளேர் பண்ண சொல்லுங்க பத்திரிகா சந்திப்புல. செய்வீங்களா? உங்களால முடியாது. எனவே இந்த ஏமாற்றுகிற வேலை தமிழ்நாட்டில் எடுபடாது.
இறுதியாக ஒரு கேள்வி, குறிப்பாக தவெக விஜய் குறித்த ஒரு கேள்விக்கு, அவளுக்கு கூட்டணி வருவாரான கேள்விக்கு காத்திருங்கள் காலம் பதில் சொல்லுங்கிறாரு. அப்ப என்ன நடக்க போகுது? ஒருவேளை தவெக உள்ள வருதா? என்னவே நடக்குது? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
பெரியாரை வந்து கொள்கை தலைவர்னு விஜய் அறிவிச்சார் இல்லையா?
ஆமா ஆமா
பெரியாரோடு சேர்த்து பலரை அறிவிச்சார். இப்ப இந்த முருகன் மாநாட்டுல பெரியார் தான் மேஜரா அவமதிக்கப்பட்டார். அண்ணா வந்து இடைச்சொற்களாகத்தான் அவமதிக்கப்பட்டிருக்கிறார் அந்த விவகாரத்துல. பெரியார் தான் மேஜர் பார்ட். இப்ப பெரியார அவமானப்பட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் கண்டன அறிக்கை வெளியிட்டு விட்டது. எல்லா கட்சிகளும் இதற்கு எதிராக போர்க்குரல் எழுப்பி இருக்கிறது. விஜய் பனையூரில் தூங்கிக் கொண்டே இருக்கிறார். இந்த சம்பவம் நடந்ததே விஜய்க்கு இன்னும் போய் சேர்ந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. அப்ப விஜயினுடைய ரோல் என்ன? இப்ப பாஜக வந்து சேரும்னு சொல்றதுக்கும் விஜய் இந்த முருகன் மாநாட்டு விஷயத்துல ஒரு நிசப்தமான அமைதியை கடைபிடிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாகத்தான் நான் கருதுறேன். விஜய் நல்லா போய் சேரட்டும் பாஜக கூட்டணியில, அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா நீங்க ஏதோ பாஜகவுக்கு மாற்றுன்னு ஒரு 10 இளைஞர்கள் நம்பிக்கிட்டு இருக்கான்ல, அந்த இளைஞர்கள் நீங்க யாருன்றதை அப்பதான் உணர்வோம். நான் இப்போதும் சொல்கிறேன், பாஜக வகுத்து தருகிற திட்டத்தின்படிதான் விஜய் இயங்கி கொண்டிருக்கிறார். என்ன ஒண்ணு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். RSS என்கிற இயக்கத்தை தமிழ்நாட்டுல விற்க முடியல. அதனால என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல விற்கிறதுக்காக அதுக்கு ஒரு பட்டி டிங்கரிங் பார்த்து இந்து முன்னணின்னு வந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அதிமுக பயணம் செய்கிற குதிரையாக இருக்கிறது. அந்த குதிரையும் ரெண்டு காலை இழந்துருச்சு. ரெண்டு காலில் தான் பயணிக்குது, நாலு கால் பாய்ச்சலுக்கு இல்லை. அப்ப ரெண்டு கால் தேவைப்படுது. அப்ப யாரா இருக்க முடியும்? ஒரு வசீகரமிக்க நடிகர் ரஜினிகாந்தை ட்ரை பண்றாங்க. ரஜினிகாந்த் ஃபெயிலியர். அடுத்து யாரு? அஜித் வரவே மாட்டாரு. வேற வழி இல்லை, விஜய் தான். விஜய்க்கு ஏற்கனவே அப்படி ஒரு கனவு இருக்கு. எனவே நாக்பூரினுடைய திட்டம் என்னவோ அதை செயல்படுத்துவதற்காக வந்தவர் தான் விஜய். துவக்கத்திலிருந்து அதுதான். ஏன்னா நீங்க பெரியார அண்ணாவை பேசலைன்னா இங்க அரசியல் செய்ய முடியாது. அதனால பெரியார பேசுறது மாதிரி பேச, பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறேன்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவன் பெரியாரை அவமதிக்கிறதை ஏற்பானா? இந்த சீமான்னு ஒரு புறம்போக்கு பெரியார் குறித்து பேசினான். பெரியார் இயக்கங்கள் திரண்டுருச்சே, வீதிக்கு வந்துருச்சே, சண்டமாருதம் செஞ்சுட்டாங்களே, யுத்தத்துக்கு தயாராயிட்டாங்களே, நீ வாடா போட்டு பார்க்கலான்னு கூப்பிட்டாங்களா இல்லையா? அந்த உணர்வு ஏன் வந்தது? பெரியாரை உண்மையிலேயே கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டதால் அந்த உணர்வு வந்தது. பெரியாரிய கூட்டமைப்புக்கு என்ன சார் தலையெழுத்து? பெரியாரிய கூட்டமைப்பு என்ன பெரியார் பேரை சொல்லி புக்கு விற்க போதா? பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்க போதா? பெரியார் பேரை சொல்லி மேடை கட்டி ஏதாவது சம்பாதிக்க போதா? ஒண்ணும் கிடையாது. பெரியார் கொள்கையை பேசுகிறோம், பெரியாரை அடுத்த தலைமுறைக்கு சென்று சேர்க்கிறோம். இது ஒரு லட்சிய நோக்கம் இல்லையா? அந்த லட்சிய நோக்கத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கிற ஒரு உணர்வு, நீ அரசியல் கட்சி நடத்தி பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்கணும்னு நினைக்கிற, உனக்கு ஏன் வரல? நீ சேலஞ்ச் பண்ணியா? நீ கண்டிச்சியா? உன் கட்சி தொண்டர்களை விட்டு எங்கேயாவது 4 இடத்துல ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ண சொன்னியா? குறைஞ்சபட்சம் சுவரொட்டி அடிச்சாவது ஒட்ட சொன்னியா? இல்லையே. அப்ப உனக்கு என்ன நோக்கம்? இன்னொன்று, கட்சி தொடங்கியாச்சுல்ல, தமிழக வெற்றி கழகம்னு பேரு வச்சுட்டீங்க. அந்த கட்சிக்கு பிறந்த நாள் இறந்த நாளுக்கு போஸ்டர்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கான் தமிழ்நாடு முழுக்க. எங்காவது விஜய் கட்சியினுடைய போஸ்டர்களில் பெரியார் படம் இருக்கா நீங்க பாருங்க. அதிமுக கூட பெரியார் படம் அண்ணா படம் இல்லாம போஸ்ட் அடிக்க மாட்டான். சில தற்குறிகள் எங்கேயாவது தூக்கி ஓரமா ஸ்டாம்ப்ல போட்டு அடிப்பான். ஆனா திமுகவினர் எந்த இடத்திலும் பெரியார் அண்ணா படம் இல்லாம போஸ்ட் அடிக்க மாட்டாங்க. மதிமுகவினர் பெரியார் அண்ணா படம் இல்லாம போஸ்ட் அடிக்க மாட்டாங்க. ஒரு சுவரொட்டியை நீங்க பார்க்க முடியாது. அப்போ அவர்களுக்கு கொள்கை தலைவராக பெரியார் இருக்கிறாரா? உங்களுக்கு கொள்கை தலைவராக பெரியார் இருக்கிறாரா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். நீங்க வந்து எப்படி பெரியார ஊறுகாயா பண்ணுவ, தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வீதியில பைக்ல சைக்கிள்ல போறவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கொள்கை தலைவர்னு சொன்னா பெரியார் படமே இல்லை. தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் பெரியார் பேரை சொல்லாம பெரியார் படத்தை போடாம இங்க அரசியல் பண்றது இல்ல. ஆனா இவன் பெரியார் படமே இல்லாம போஸ்ட் அடிச்சுட்டு பெரியார் கொள்கை தலைவர் என்றான்றதை மக்கள் சிந்திக்க மாட்டாங்களா? இதெல்லாம் மக்கள் நன்றாக உற்று நோக்குகிறார்கள். எனவே நாக்பூர் அஜெண்டாவுக்கு செயல் வடிவம் தருகிற விஜய் பாஜக கூட்டணிக்கு போவதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது என்று கருதுகிறேன். அமித்ஷாவினுடைய கருத்து உண்மையிலேயே அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த கூட்டணியை எடுத்து செல்கிறது விஜயை நோக்கி என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள் அமித்ஷாவுக்கு, அந்த சீமானை சேர்த்துருங்க, ரொம்ப நல்லதா போயிடும் எங்களுக்கு.
விஜயையும் சேர்த்துட்டீங்கன்னா, அடுத்து சீமானையும் சேர்த்துட்டீங்கன்னா, ஒரு பேக்கேஜா நீங்க வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை மிச்சம்ல. நாலு பக்கம் இங்க ஒரு கல்லை விட்டு இங்க ஒரு கல்லை விட்டு எங்களுக்கு வேலை நிறைய ஆகுது. அதனால நீங்க ஒரு பேக்கேஜா வாங்க, மொத்தமா ஒரு கல்லை தூக்கி தலையில போட்டு உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல செய்து விடுவோம் என்கிற வேண்டுகோளை தான் இப்ப AMitshahக்கு வைக்க வேண்டியிருக்கிறது.
ஓகே, இது முழுக்க முழுக்க அந்த அரசியல் நிலைப்பாட்டில் திமுக தவிர மற்ற எல்லாவற்றையும் ஆட்டி படைப்பது பாஜக தாங்கிற ஒரு பொதுவான ஒரு புத்தியையும் பொதுவான ஒரு கடுமையான விமர்சனம் வச்சுக்கேன். ஏன்னா அது போன்றுதான் நிகழ்வுகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா விஜய் இதுவரைக்கும் மறுக்கல, எடப்பாடி அவர்கள் வாயை திறக்கவில்லை. அப்படி என்கிற பொழுது சீமான இந்த மாநாட்டு கூட, முருகப்பத்த மாநாடு கூட கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அப்ப எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க பிஜேபி என்பது கால் ஒன்று மட்டுமல்ல, முழுக்க முழுக்க அரசியல் பாஜக என்பதை கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறது. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறது. விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.